தமிழ்நாட்டுடைய ஹாட் டாபிக் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக வாழ்ந்த தமிழர் முகங்கள். கீழடியில் கிடைச்ச மண்டை ஓட்டை இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய ஜான் மூர்ஸ் பல்கலைக்கழகம் லிவர்பூல் அங்கே இருக்கக்கூடிய லேபில் கொடுத்து சயின்டிஃபிக் மெத்தடில் கிட்டத்தட்ட எயிட்டி பர்சன்டேஜ் சயின்டிஃபிக் மெத்தடில் அந்த முகங்கள் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. இதில் என்னன்னா நமக்கு டிஎன்பிஎஸ்சி பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஏற்கனவே எட்டு கேள்வி கேட்டிருந்தாங்க. கீழடி பற்றி மட்டும் கேட்ட கேள்வி மட்டும் தனியாக நான் பிவைக்கு கம்பைலேஷனில் காமிச்சேன். கீழடி ஆதிச்சநல்லூர் தனித்தனியாக பிரிச்சிருக்கோம். இதில் இந்த குரூப் ஒன் பிலிம்ஸில் ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க, உரை கிணறுகள் கீழடியில் கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? ஸோ கீழடி பற்றின முக்கியமான கண்டென்ட்லாம் நம்ம வந்து பார்ப்போம். இதில் ஜஸ்ட் சிவகங்கை மாவட்டம், அது ஒரு கேள்வி. எங்கன்னா பன்னெண்டு மதுரையிலிருந்து பன்னெண்டு கிலோமீட்டர், மதுரை கிடையாது, சிவகங்கை மாவட்டம் பள்ளிச்சந்தை திடல். அடுத்து எந்த நதிக்கரை அப்படின்னு கேட்பாங்க. வைகை நதிக்கரை முக்கியமான ஒண்ணு. எத்தனாம் கட்ட அகழாய்வு அப்படின்னு பார்த்தோம்னா பதினொன்றாம் கட்ட அகழாய்வு. இதுல மூணு கட்டத்துக்கு தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணாங்க. அதுக்கப்புறம் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ ஒரு கான்ட்ரவர்சியல் டாபிக், எல்லா அரசியல் தலைவர்களும் மத்திய அரசு ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி அறிக்கை விட்டாங்க. கண்டனம் வேற தெரிவிச்சிருக்கோம் நம்ம. இப்போ பதினொன்றாம் கட்ட அகழாய்வு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பதினேழு கோடி ரூபா நமக்கு ஒதுக்கியிருக்காங்க கீழடிக்காக. எப்போ தொடங்கப்பட்டது அது ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பதினேழு. அடுத்தது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆய்வு அகழாய்வு நடக்கக்கூடிய இடங்க பார்த்தோம்னா மணலூர், கொந்தகை, அகரம் முக்கியமான மூணு பிளேஸ். இதுல நமக்கு சங்க காலம்னா வழக்கமா சங்க காலத்தை பொறுத்த வரைக்கும் கிமு மூணாம் நூற்றாண்டு டு மூணாம் நூற்றாண்டு சொல்லுவோம். இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி போனதுனால ஆறாம் நூற்றாண்டுல இருந்து மூணாம் நூற்றாண்டு அப்படிங்கிற சங்க காலம் காலம் வருது நமக்கு. அடுத்து எழுத்து வடிவம் பார்த்தோம்னா தமிழ் பிராமி எழுத்து. இதுல என்ன பியூட்டினா இந்த எழுத்துக்கள் கல்வெட்டுகளாக இல்ல, பானை ஓடுகள் இருக்கு. பானை ஓடுல இருக்குன்னா யாரு பானை ஓடுல எழுதுவா? குயவர்கள். அப்ப குயவர்களுக்கு எழுத தெரிஞ்சா அன்னைக்கு இருந்த தமிழர்கள் அனைவருமே படிச்சிருக்காங்கன்னு அர்த்தம். அப்ப கல்வி சிலருக்கு மட்டும் ஒதுக்கப்படவில்லை, கல்வி பொதுவா இருந்திருக்கு. அது முக்கியமான சிக்னிபிகன்ஸ். அதுல ஆதன், திசன், உதிரன் இந்த பேர்கள்லாம் பனை ஓடு, அந்த பானை ஓடுகள் இருக்கு, முக்கியமான ஒண்ணு. அடுத்து உருளை வடிவம் மற்றும் ரோமானிய பானைகள் வந்து கிடைச்சிருக்கு அப்படிங்கிறோம். அணிகலன்கள் பாருங்க, சங்கு வளையல்கள் நமக்கு ஏற்கனவே விருதுநகர் வெம்பக்கோட்டையில சங்கு வளையல் கிடைச்சதுங்கிறது இந்த குரூப் அண்ட் பிலிம்ஸ்ல கேட்டது. ஸோ தங்க நகை, முத்துக்கள், சங்கு வளையல், தந்த சீப்புகள், தந்தத்தால் ஆன பகடைகள், தந்தத்துல யானை தந்தத்துல பகடை விளையாடுறது. அடுத்து தொழிற்சார் பொருட்கள் பார்த்தோம்னா நூல் நூற்கும் தக்களி, இரும்பு, செம்பு கருவி, சாயத்தொட்டி, சுடுமண் பொம்மைகள் கிடைச்சிருக்கு. அரும்ப விலங்கு எலும்புகள் பார்த்தோம்னா மாடு, எருமை, ஆடு, நீலான், மயில், இந்த விலங்கு எலும்பெல்லாம் நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. அப்புறம் வேளாண்மை, கால்நடை வளர்ப்பு ரெண்டுமே இருந்திருக்கு அந்த இடத்துல தெரியுது நமக்கு. தென் உரை கிணறு கேட்டாங்க, தொழில் கூடங்கள், வணிக கூடங்கள், செங்கல் உற்பத்தி நிலையங்கள் எல்லாமே வந்து அந்த இடத்துல இருந்திருக்கு. பதினேழு கோடி ஏற்கனவே சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உலகத்தரத்தில் அமைக்கப்பட்டுள்ள அகழாய்வு பொருட்கள் எல்லாமே கண்காட்சியாக வச்சிருக்கோம் நம்ம. கீழடி கண்காட்சியாக வைக்கப்பட்டுள்ளது. இன்னொன்று கார்பன் டேட்டிங் மூலமா நம்ம வந்து கண்டுபிடிச்சிருக்கோம். இது ரொம்ப முக்கியமான என்னன்னா இதுல நகர்ப்புற எழுச்சி. கீழடி என்பது ஒரு கிராமம் கிடையாது, அது ஒரு நகரம். ஒரு நகரம் எப்படி வரும்? கிராமத்துல இருந்தா நகரம் வரும். அப்ப அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்து நமக்கு வந்து தெரிய வருகிறது. Thank you.